இன்றைக்கு திருவனந்தபுரம் பத்மநாபசாமி கோயில் புதையல் யாருக்கு சொந்தம் என்ற தலைப்பிலே உங்கள் மத்தியிலே கருத்துக்களை பரிமாறிக்கொள்வதற்காக நான் இங்கே நிற்கிறேன். தமிழ் உணர்வுகள் வளர்க்கப்படவில்லை. தமிழ் உணர்வுகள் வளர்க்கப்படாததன் காரணமாக, தமிழர்களுக்கு உண்மையான தமிழ் வரலாறு ஊற்றப்படாததன் காரணமாக, கற்பிக்கப்படாததன் காரணமாக, இன்றைக்கும் கூட எடுத்துக்கொள்ளுங்கள், தமிழ்நாட்டிலே உள்ள பாடப்புத்தகங்களிலே வரலாற்று புத்தகங்களிலே பாருங்கள், அந்த வரலாற்று புத்தகங்களிலே பத்து விழுக்காடு தான் போனால் போகிறது என்று மூவேந்தர்களை பற்றிய வரலாறு இருக்கும். அறுபது விழுக்காடு நாயக்கர் ஆட்சியை பற்றி தான் இருக்கும். அறுபது விழுக்காடு வந்தேரிகளுடைய ஆட்சிகளை பற்றித்தான் தமிழ் பாட புத்தகங்களிலே கூட வரலாற்று புத்தகங்களிலே கூட பாடப்புத்தகங்கள் இருக்கின்றன. அதற்கு காரணம் தமிழர்களிடத்திலே வரலாற்று அறிவு ஊன்றிவிடக் கூடாது என்பதுதான் காரணமாக இருக்கிறது. கேரளாவை பொறுத்த அளவிலே நான் உங்களை கேட்கிறேன், பழைய சேர நாடு, தமிழ் இலக்கியங்களை பழுதரக்கற்ற பேரறிஞர்களெல்லாம் இங்கே வந்திருக்கிறீர்கள். முடியுடை மூவேந்தர்கள் பரிமேலழகர் சொல்லுகிற போது உலக உற்பத்தி காலம் தொட்டு முடியுடை மூவேந்தர்கள் ஆண்டார்கள் என்று சொல்லுவார் பரிமேலழகர் திருக்குறள் தங்கன் தன்னுடைய உரையிலே. அதாவது உலகம் தோன்றிய நாள் முதற்கொண்டு இந்த மூவேந்தர்கள் இருந்தார்கள் என்று. ஆனால் இந்த மூவேந்தர்களிலே பாண்டியர்களை பற்றி, சோழர்களை பற்றி, சோழர்கள் என்பவர்கள் யார்? சோழ கடல் என்றுதான் பேர் இருக்க வேண்டும். வங்காள விரிகுடா கடலுக்கு சோழ கடல் என்றுதான் பேர் இருந்திருக்க வேண்டும். அதை போல தெற்கே இருப்பது ஒன்று குமரி கடல் அல்லது பாண்டிய கடலாக இருக்க வேண்டும். மேற்கே இருப்பது சேரக்கடலாக இருக்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு அரபிக்கடல் என்றுதான் சொல்லப்படுகிறது, வங்காள விரிகுடா கடல் என்றுதான் சொல்லப்படுகிறது. இந்து மகாசமுத்திரம் எங்கே இருந்து வந்ததுன்னே தெரியல, இந்து மகாசமுத்திரம் என்றுதான் நம்முடைய தெற்கு கடல் சொல்லப்படுகிறது. என்ன காரணம்? தமிழன் வரலாற்றை மறந்து விட்டான் என்பதுதான் இதற்கு காரணம். அப்படி பாண்டிய மன்னர்களுடைய தொடர்ச்சியை பாடுகிற பழைய இலக்க தொடர்ச்சியாக சொல்லுகிற ஒரு இலக்கியம் இருக்கிறதா? சோழர்களை அவர்களுடைய வரலாற்று தொன்மையை வரிசையாக வரிசைப்படுத்துகிற ஒரு இலக்கியம் இருக்கிறதா? ஆனால் சேரர்களுக்கு மட்டும்தான் பதிற்றுப்பத்து இருக்கிறது.
ஒருவர் பின் ஒருவராக அந்த சேர மன்னர்கள் ஆண்ட சங்ககால சேர மன்னர்கள் ஆண்ட அந்த செய்தியை கூறுகிற பதிற்றுப்பத்து தான் இருக்கிறது. வேறு பாண்டியர்களை பற்றிய அப்படி ஒரு பதிற்றுப்பத்து இருக்கிறதா? சோழ மன்னர்களை பற்றி அப்படி ஒரு பதிற்றுப்பத்து இருக்கிறதா? ஒருவேளை இருந்திருக்கலாம், காணாமல் அடிக்கப்பட்டிருக்கலாம். ஆனால் சேர மன்னர்களை பற்றிய பதிற்றுப்பத்து தான் இன்றைக்கு இருக்கிறது. ஆனால் அந்த சேர நாடு இன்றைக்கு இருக்கிறதா? அந்த சேர நாடு இன்றைக்கு இருக்கிறதா? ஏன் இல்லாமல் போய்விட்டது? எப்படி அது கேரளமாக மாறிவிட்டது? எதனால் கேரளமாக மாறிவிட்டது? சேரர்களை பொறுத்தவரை மேலை சேர நாடு, கீழே சேர நாடு என்று இரண்டு பகுதிகள் இருந்தன. ஒன்று இன்றைக்கும் தமிழகத்திலே இருக்கிற கரூர் வஞ்சி. கரூர் உங்களுக்கு தெரியும், அது வஞ்சி என்றும் அழைக்கப்பட்டது. ஆன் பொருணை, அங்கே பாய்கின்ற ஆறு ஆன் பொருணை. பாண்டியனை எப்படி பொருணை நாட்டுக்காரர்கள் என்று சொல்லுவோமோ அதை போல பழந்தமிழ் இலக்கியங்களில் சேர மன்னர்களும் பொருணை துறைவர்கள் என்று அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அதற்கு காரணம் அங்கே ஓடுகிற அமராவதி என்று இன்றைக்கு என்ன பெயரை மாற்றியிருக்கிறான் பாருங்க. இலக்கியத்தில் இடம்பெற்றது, கல்வெட்டுக்களிலே இடம்பெற்றது ஆண் பொருணை. ஆனால் இன்றைக்கு ஆண் பொருணை என்று கேட்டால் யாருக்கு தெரியும்? அது அமராவதி என்றுதான் சொல்ல வேண்டும். இன்றைக்கும் கூட உலகத்திலேயே ஒரு ஆற்றோரத்திலே உலக நாடுகளை ஆண்ட அத்துணை நாடுகளினுடைய காசுகளும் கிடைத்ததென்றால் அது அமராவதி கரையில் மட்டும்தான், கரூரை அடுத்துத்தான் கிடைத்திருக்கின்றன, நாணயங்கள் எல்லாம் கிடைத்திருக்கின்றன. அந்த கரூரை தலைநகராக கொண்ட ஒரு கீழைச்சேர நாடு. மேற்கே மேற்கு மலர் தொடர்ச்சிக்கு அப்பால் திருவஞ்சி களம் என்றும் சொல்லுவார்கள், கொடுங்கோளூர் வஞ்சி என்றும் சொல்லுவார்கள். அது மேலை சேர நாட்டினுடைய தலைநகராக இருந்தது. சேர மன்னர்கள் கரூரையும் மேற்கே இருக்கிற அந்த வஞ்சிக்களத்தையும் தலைநகராக கொண்டு ஒரு சேர ஆண்டு வந்தார்கள். ஆனால் நம்முடைய தமிழர்கள் சோம்பல் காரணமாக அல்லது தங்களுடைய சொந்த பந்தங்களை தொடர்ந்து கைப்பற்ற வேண்டும் என்கிற பற்று இல்லாததன் காரணமாக, இன்னும் சொல்ல போனால் மேற்கு தொடர்ச்சி மலையை தாண்டி போக வேண்டுமே என்கிற சிரமம் காரணமாக, மேற்கு தொடர்ச்சி மலையை தாண்டுகிற சிரமம் காரணமாக மேலை சேர நாட்டினுடைய உறவுகளை மெல்ல மெல்ல குறைத்துக் கொண்டார்கள், மெல்ல மெல்ல குறைத்துக் கொண்டார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு கரூரை தலைநகராக கொண்ட ஒரு கிழக்கு சேர நாடு இருக்கிறது. எனவே மேலை சேர நாடு சோழ நாட்டு தமிழ் மக்களாலே அல்லது பாண்டிய நாட்டு தமிழ் மக்களாலே போக்குவரத்து அதிகம் இல்லாததன் காரணமாக அதை பயன்படுத்தி அரபிக் கடலோரமாக ஆரியர்கள் வந்தார்கள். அவர்கள்தான் நம்பூதிரிகள்.
அந்த நம்பூதிரிகள் சேர நாட்டை கைப்பற்றி கொண்டார்கள். தமிழர்களுடைய போக்குவரத்து, ஏனைய தமிழர்களுடைய போக்குவரத்து குறைந்த காரணத்தால் சேர நாடு நம்பூதிரிகளாலே கேரளமாக ஆக்கப்பட்டது. இங்கே பாண்டிய நாட்டிலும் சோழ நாட்டிலும் இடைக்காலத்திலே ஒரு முயற்சி நடந்தது. உங்களுக்கு தெரியும், தமிழையே திரித்து தமிழையே திரித்து அவர்கள் வடமொழியை கலந்து ஒரு மொழியை உண்டாக்குவதற்கு காரணமாக இருந்ததே அங்கே சமஸ்கிருதத்தை கலந்து சேர நாட்டு தமிழை திரித்த அந்த முன்னுதாரணம் இருந்ததன் காரணமாகத்தான் மணிமிடை பவழம் என்கிற பெயராலே சோழ நாட்டிலும் பாண்டிய நாட்டிலும் கூட அந்த முயற்சி நடந்தது. ஆனால் அந்த முயற்சி நம்முடைய தமிழர்களாலே, தமிழ் அறிஞர்களாலே முறியடிக்கப்பட்டு விட்டதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அப்படி முறியடிக்கப்படுவதற்கு சேர நாட்டிலே தமிழ் அறிஞர்கள் ஒன்றுபோல் பாடுபடாததன் காரணமாக நம்பூதிரிகள் வெற்றி பெற்று சேர நாட்டை கேரளாவாக மாற்றிவிட்ட அந்த கொடுமை பத்தாம் நூற்றாண்டு, ஏழாம் நூற்றாண்டு தொடங்கி பத்தாம் நூற்றாண்டு வரை அங்கே நடைபெற்றது. அப்படி சேர நாடு, பழஞ்சேர நாடு, மேலை சேர நாடு இத்தனைக்கும் சேரன் செங்குட்டுவன்தான் கண்ணகிக்கு சிலை எடுத்து, இமயமலையிலே கண்ணகிக்கு சிலை எடுத்து தமிழர்களை பழித்தான் என்பதற்காக கனவே கனக விசையரை சிறைப்படுத்தி அவர்கள் தலைமையிலேயே தலையிலேயே கண்ணகி சிலையை ஏற்றி கொண்டு வந்து கண்ணகிக்கு கோட்டம் நிறுவினான் சேரன் செங்குட்டுவன் என்பதை பார்க்கிறோம். அவனுடைய தம்பி நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர்மணி ஆரம் படைத்த தமிழ்நாடு என்று பாரதி புலவன் பாடுவானே, அப்படி முதல் தமிழ் தேசிய காவியத்தை, ஒற்றுமை காவியத்தை, புரட்சி காவியத்தை படைத்தான் இளங்கோ அடிகள். அவன் சேல சேர இளவரசன் என்பதை பார்க்கிறோம். அப்படி இருந்தும் அந்த சேர நாடு கேரளமாக திரிந்து போயிற்று. தமிழர்களுடைய போக்குவரத்து குறைந்ததன் காரணமாக திரிந்து போயிற்று. ஆனால் அங்கே அந்த திரிவுக்கு இடம் கொடாமல் எப்படியும் மேலை சேர நாட்டை மீட்டெடுக்க வேண்டும், தமிழ் தேசியத்தில் ஒன்றைச் செய்ய வேண்டும் என்று எழுந்த ஒரு அரச பரம்பரைதான் வேணாட்டு அரசர் பரம்பரை. வேணாட்டு அரசர் பரம்பரை என்பது சேரத்தை மீண்டும் மீட்டெடுக்க வேண்டும் என்கிற குறிக்கோளோடு எழுந்தது. அந்த சேர நாட்டு அரசர் பரம்பரை என்பது ஐயடிகள் திருவடி என்கிற அரசரால் தோற்றுவிக்கப்படுகிறது. பாருங்கள் ஐயா, ஆயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு தொட்டு ஆயிரத்தி நூத்தி மூன்றாம் ஆண்டு வரை ஐயடிகள் திருவடி. பிறகு ஆயிரத்தி நூத்தி மூன்றாம் ஆண்டு தொட்டு ஆயிரத்து நூத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரை வீர கேரளவர்மன் திருவடி. இங்கே பாருங்கள், நாற்பத்தி ரெண்டு அரசர்கள் தொடர்ச்சியாக வேணாட்டை தலைநகராக கொண்டு ஆண்டிருக்கிறார்கள். இந்த வேணாடு என்பது நாஞ்சில் நாடு என்றும் புறத்தாய நாடு என்றும் பண்டை சேர நாட்டிற்கும் பாண்டிய நாட்டிற்கும் இடைப்பட்டிருந்த ஒரு நிலப்பகுதிதான் நாஞ்சில் நாடு. அந்த இடைப்பகுதி அது தமிழ்நாடாகவே என்றைக்கும் தமிழகமாகவே இருந்தது. சில காலம் சேரர்களோடு இருந்தது, சில காலம் பாண்டியர்களோடு இருந்தது. ஆகையினாலேதான் மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை மனோன்மணியம் காப்பியத்தை இயற்றியவர் கூட அந்த நாஞ்சில் நாட்டு பிரச்சனையை வைத்துத்தான் அந்த மனோன்மணியம் காப்பியத்தை செய்திருப்பார். நீராரும் கடலொடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும் என்று இன்றைக்கும் தமிழகத்தினுடைய வாழ்த்துப் பாடலாக வைக்கப்படுகிற மனோன்மணியம் சுந்தரம் பிள்ளை அதனை சுட்டி காட்டியிருப்பார். அப்படி நாற்பத்தி ரெண்டு மன்னர்கள். ஆனால் அவர்களுடைய பெயர்களை பார்க்கிற போதுதான் ரவிவர்மன் திருவடி, வீரகேரளவர்மன், உதயமார்த்தாண்டவர்மன், வீர ரவிவர்மன், வீர ராம கேரளவர்மன், வீர ரவி கேரளவர்மன், இப்படியெல்லாம் பார்க்கிற போது நம்முடைய தமிழ் அறிஞர்களுக்கு ஒரு மயக்கம் இருக்கிறது. என்ன மயக்கம் என்றால், இடைக்காலத்திலே நம்மிடத்திலே வந்து புகுந்து கொண்ட நம்முடைய வரலாற்று தொடர்ச்சியை மறக்க வைக்கின்ற, அது இருக்கலாம், உலகம் முழுவதும் இருக்கிறது நாத்திகவாதம், உலகம் முழுவதும் இருக்கிறது பகுத்தறிவுவாதம், அது நான் அதற்கு நாம் அப்பாற்பட்டவர்கள் அல்ல. ஆனால் அதே நேரத்தில் எந்த நாட்டிலும் அவர்களுடைய பண்டைய வரலாற்றை, பண்டைய அடையாளங்களை பகுத்தறிவுக்காக துறப்பது இல்லை. தமிழ்நாட்டிலே மட்டும் இந்த வாதத்தின் காரணமாக இந்த மன்னர்கள், நாற்பத்தி ரெண்டு மன்னர்கள், ஒரு புதிய வரலாற்றை படைத்த மன்னர்கள். புதிய வரலாறு என்றால் மிகச்சிறந்த வரலாறு என்பதை நீங்கள் கவனித்து கவனத்தில் கொள்ள வேண்டும். பழஞ்சேர நாட்டை கேரளாவாக ஆக்கினார்களே இந்த நம்பூதிரிகள். இந்த நம்பூதிரிகளினுடைய தலைமையகம் என்பது எது தெரியுமா? இன்றைக்கும் தமிழ்நாட்டிலே இருக்கிற சுசீந்திரம். எப்படி தீட்சிதர்கள் சிதம்பரத்தை தலைமையகமாக கொண்டு தமிழை ஒழித்தார்களோ அதை போல இந்த நம்பூதிரிகளுடைய தலைமையகம் என்பது சுசீந்திரம். சுசீந்திரம் என்றால் என்ன? இனிய வேந்தரகம் என்றுதான் பொருள். அதாவது நம்பூதிரிகளுடைய இனிய வேந்தரகம் சுசீந்திரம். அந்த சுசீந்திரத்தை தமிழ்நாட்டோடு, பச்சை தமிழ்நாட்டோடு இணைத்து வைத்த பெருமைக்குரியவர்கள் இந்த வேணாட்டு அரசர்கள். அரச பரம்பரை என்பது மிகப்பெரிய சாதனையை சாதித்திருக்கிறது என்பதற்கு அவர்கள் வடக்கே போனால் கேரளாவாக ஆக்கினார்களே தவிர இங்கே அவர்களுடைய தலைமை தலைமையகத்தையே, சுசீந்திரத்தையே, அதாவது நம்பூதிரிகளுடைய தலைமையகத்தையே தமிழகத்திற்கு தக்க வைத்து கொடுத்தவர்கள் இந்த வேணாட்டு அரசர் பரம்பரையினர். வேணாட்டிலும் ஒரு அரச பரம்பரை நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகள் தொடர்ச்சியாக ஆண்டு வந்தார்கள். தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக ஆண்டு வந்தார்கள். அதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆனா இந்த வரலாறை எல்லாம், சேர மன்னர்களுடைய வரலாறை எல்லாம் கேரளர்கள் ஏற்பட்டு ஏற்றுக்கொள்கிறார்களா என்றால் அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள்? கேரளோற்பத்தி. இந்த கேரளோற்பத்தி என்ன சொல்லுகிறது? ஏன்னா சேர மன்னனை பற்றித்தான் தமிழ் இலக்கியங்கள் ஒரு மொழி வைத்து உலகாண்டவன் என்று சொல்லுகிறார்கள்.